வணக்கம் அன்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் வாராகி அம்மனோட புகழ், வாராகி அம்மனை வழிபடுற முறை, புதுசாக வாராகி அம்மனை வழிபட போகிறோம், எப்படி வழிபடுறதுன்னு தெரில அப்படின்னா அதுக்குரிய முறை எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். அன்பர்களே, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து கேட்கவும் பார்க்கவும் முடியும். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வாராகி அம்மனோட வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். பூஜை அறையில் வாராகி அம்மனோட திருவுருவப்படம் அல்லது சிலை வச்சு அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி தினமும் இரவு எட்டு மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ளே வாராகி அம்மனை வழிபடணும். ஒருவேளை என்னால் இரவு நேரத்தில் வழிபட முடியலை, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வாராகி அம்மனை வழிபடலாம். பூஜை அறையில் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்து நூற்றி எட்டு முறை வாராகி அம்மனோட காயத்ரி மந்திரம் அல்லது வாராகி அம்மனோட மூல மந்திரம் இதை கூறி அம்மனை மனசார வேண்டிக்கங்க. ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறணும், வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா அது கண்டிப்பாக நிறைவேறும். வாராகி அம்மன் தூய்மையான அன்புக்கும் பக்திக்கும் மட்டுமே உரியவங்க. பக்தர்களை எந்த நொடியிலும் காத்தருளும் மனோபாவம் கொண்டவங்க. இந்த மாதிரி பக்தர்களை எந்த நேரமும் காத்து அருளும் தேவிக்கு ஒரு தூய்மையான இடம் தேவை. இடம் என்பது ஒரு பெரிய மாளிகை இல்லை ரொம்ப அலங்காரமாக இருக்கணும், தோரணையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இடங்கிறது நம்ம மனசு தான். நம்மளோட மனசு மிக தூய்மையாக இருக்கணும். எப்பெல்லாம் துன்பம் அல்லது நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியலை அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டாலும் நம்ம வாராகியம்மன் வழிபாடு செஞ்சோன்னா நம்மளோட வாழ்க்கை அடுத்த நிலைக்கு போக முடியும். வெள்ளிக்கிழமை வாராகி அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா மாங்கல்ய பாக்கியமும் உங்கள் வியாபாரத்தில் லாபமும் அதிகரிக்கும். ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டு வந்தீங்கன்னா நோய்கள் நீங்கி ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும். திங்கக்கிழமை நன்னாளில் விரதம் இருந்தால் மனநலம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செஞ்சிங்கன்னா வீடு, நிலம், வழக்கு போல எந்த சிக்கல்கள் இருந்தாலும் அது அனைத்துமே நீங்கிவிடும். புதன்கிழமையில விரதம் இருப்பவங்களுக்கு கடல் கடன் சிக்கல்கள் இதெல்லாம் நீக்கி விடுவாங்க. வியாழக்கிழமை விரதம் இருந்தீங்கன்னா கல்வியில் முன்னேற்றம், குழந்தை பாக்கியம் போன்றவை கிடைக்கும். மேலும் கையில் எடுத்த எந்த காரியமும் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே நடைபெறும். அன்பர்களே, வாராகி அம்மனை வழிபடுங்க. வாழ்க்கையில் சகல செல்வங்களும் பெற்று நலமோடு வாழ்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.